என் மகிமா பேரு தாண்டா செல்ல கபில பொந்துட்டே குத்துற
என்ன அசிங்கமான வார்த்தை பேச பத்தியா? தம்மா துண்டு இல்லை. டேய், என்ன வார்த்தை பேசுற? அப்படியே பேசணும் உன்னை நான். வாங்க, இப்ப தானே வந்து அதுக்குள்ள ஏன் கீழே போற? வராங்க, எது கீழே போற?
விடுத்த இதுக்கெல்லாம் அவனை ஏன் அடிக்காத விட்டு. உக்காரு உக்காரு, இதுக்கெல்லாம் விடு. பாத்துக்கிறேன், நான் பாத்துறேன் விடு.
ஏய் பார்த்து மடக்கு அடிச்சுட்டு போறாரு.
விடுத்தா நான் பாத்துக்கிறேன்.
ஏய் ஓடி போற, ஒதுக்கி போறாரு. உன்ன ஒதுக்கி போறாரு, ஓடி போயிடு.
ஒருத்த மூஞ்ச அவனி பாடுற செனக்கு சூத்தாட்டம் படாட்டம்.
ஏய்
என்ன என்னடா அண்ணா
எதுக்கு வந்த கீழே? ஏம்பா வழி விடு, வழி விடு அவனை.
வரீங்க வாடா வாடா இறங்கி வாடா வாடா.
உனக்கு வாங்க.
என்ன டேய் ஒருத்த ஆட்டோட போடா.
அவன் எது வேணா கீழே போற? எது ஆடு மேய்க்க வர முடியாதா? என்ன ஆடு மேய்க்க வர முடியாதுன்றவன்?
காது கேக்குதா இல்லையா? காது கேக்குதா இல்லையாடா?
என்ன சொன்னாங்க
ஆட்டாட வர முடியாது போடு.
பாரியா? திரும்பி நான் ஆடு மேய்க்க வர முடியாதுன்றவன். உன்னை யார் ஆடு மேய்க்க சொன்ன?
ஆடு மேய்க்கலடா, மாடு மேய்க்கும்.
மாடு மேய்க்க வந்தா வாங்க, ஏறி மேல வா. இறங்கி வந்தா பட்டை எடுத்துரு உன்னை.
இறங்கி வா, வாடா வா வாடா
போடா வாடா. ஏய் எது வாடா?
வாடா வாடா.
என்னடா தேவடியா பசங்களை கத்தி
வா
டேய் உன்னை எவன் வர சொன்னா?
மேலே ஏறி வந்துரு. யார் வந்துக்கிட்ட?
டேய் அட ஒருத்த உன்னை எவன் வர சொன்னா?
ஏய் யார் யாரா?
வாத்தா நானா என்னடா பண்ண பாடாங்கண்ணா? ஏய்
ஓ
வாழகிற
ஒருத்த பேசுனா புடிச்ச அறுத்துருவேன்,
என்னடா பண்ணுவ?
பேசினாலே வா,
பேசுனாலே புடிச்ச அறுத்துருவேன்.
அத்துருவானா பார், கிட்ட போத அத்துற போறான் வேற.
அடுத்து கீழே போடாத, நாய் தூக்கி மூடும், ஆணில மாட்டிடு, அமாவாசைனா எடுத்து வறுத்து சாப்பிடுவோம்.
ஆ என்ன பண்ணா? ஆ என்ன என்ன பண்ணதுக்கு மாட்டிட்டு அதை மாத்தி
என்னத்த போய் பார்த்த? என்ன
கேக்குறாள் அவன் கூட போட்டான போட்டான்.
ஏய்
அம்மா உங்க பையன் ஓட்டா இருக்கு, அம்மா இருந்து அம்மால என்ன மச்சான் அடிப்பா பழுக்குது. எவனை மதிக்கிறீங்க? அம்மா உங்க பையன் அது நாங்க பா
ஒருத்த பேசுன சூத்த அறுத்துருவேன்.
ஊத்த அர்த்தம்
ஆமா
புளியாந்தோப்பு ரவுடி அவரு.
அம்மா என்ன சூத்தார பண்ண என்ன வார்த்தை?
சூத்தாட்டி சூப்பு வச்சு
சரி, அது எவன்டா சூப் வச்சு குடிப்பான்?
என்ன நேரத்துக்கு ஆரம்பிச்சீங்க?
என்னதா?
என்ன மச்சான் எவனை மதிக்கிறான் அவன்? என்னையா வச்சுக்கிறான் அடிக்கிறதுக்கு?
டேய், ஆமா, எதுக்கு வந்தீங்க?
ஓ என்னதா?
எதுக்கு வந்த?
ஆட்டாட தானே கொண்டு வந்தா?
ஆமா,
ஒருத்தன் இந்த மாதிரி தீ போட்டு அடித்துக்கடா கொண்டு வந்தா?
இதுக்கு உங்க
என்ன
டேய் சும்மா இல்லடா.
அவங்கெல்லாம் அடிக்கணும்னே பிறந்தவங்க, நம்மளாம் வாங்கண்டவங்களே பிறந்தவங்க.
சபாஷ் சபாஷ், சொல்லிய வார்த்தைக்கு சபாஷ்னு சொல்லிவிட்டேன்.
என்ன சப்பு உட்காத மூத்திரம் பேசிட்டு
ஆ டேய், அடிப்பேன், உதைப்பேன், மெரிப்பேன், குத்துவேன், பல்ல கூட வடிப்பேன், சும்மா இல்ல.
வாடா.
என்னத்துக்கா?
பணம் பணம் கட்டு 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 கட்டா கொடுத்துருக்கிறேன்.
பணம் ஓத்தவங்க அம்மான்னு கேக்குறான் அவன்.
ஆமாண்டா,
அவனுக்கு யார் யா பணம் கொடுக்க சொன்னது?
நீ தான் கொடுக்க சொன்ன.
எவ்வளவு கொடுத்தா அவனுக்கு கட்டு கட்டா?
கட்டு கட்டா கொடுத்துருவேடா.
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டு கட்டு கட்டா. நான் ஒரு பதினஞ்சு கட்டு இருக்குமா?
இரு,
என் நரம்புக்கு எதனா ஒன்னா.
அந்த பணத்தை இங்க வச்சுட்டு எங்கனா போய் பொறுக்குடா.
ஏய், பணத்தை யாராண்ட குத்தா?
பாரா, இதுக்கு மிரட்டுறான் பாரா. பணத்தை வாங்கி இவன் மாட்டமா மிரட்டுறான்.
ஏய், பணத்தை யாராண்ட குத்தா?
டேய்
என்னடா இது, என்ன கம்பெனியா என்னன்னு தெரியல.
என்ன என்னடா
பாரா, பணத்தை இவன் காட்டான்டா.
ஊருடன் பகை வேரோடு கெடும்.
அதுக்கா
எதா இருந்தாலும் பேச்சு பேச்சா இருக்கலாம், கீழே போட்டுரு.
டேய், பணத்தை இவன் காட்டான். வீட்டை தேடி போனேன், வீட்டுல ஆள் இல்லடா. பணத்தை இவங்க அம்மாட்ட தானே கொடுத்தேன்.
அம்மா மம்மி மம்மி
பணத்தை கொடுக்கும் போது
எங்க அம்மா வண்ட
சாட்சியா தெரியுமா?
பணம் சாட்சி இருந்தாங்களா?
சாட்சி இருக்காண்டா இவன் பொண்டாட்டி.
சாட்சி யாரு?
கன்னி மங்களம் மீனா.
அன்னி மங்கள மீனா, அன்னி மங்கள மீனா, அன்னி மங்கள மீனா,
வேண்டா.
சாட்சியாக தான் பொண்டாட்டி மீனா தான்.
அன்னி மங்கள மீனா,
ஆடா.
பணத்தை கொடுவா.
டேய், பணத்தை எங்க அம்மா வண்ட கொடுத்த, இதுக்கு சாட்சியம் பொண்டாட்டி மீனா.
ஆமாண்டா,
கன்னி மங்கள மீனா.
டேய், இவளுக்கு ரெண்டு பேர் தானே ஒருத்தாளுக்கு நச்சுக்கிடா.
ஆமாண்டா.
ஏய் ஏய்
என்ன
வாயலோ
என்ன என்னடா பண பணத்தை அவளாண்ட தானே குத்தா?
அம்
ஒருத்தாளுக்கு கூட நச்சுக்கோ, கூட
அம்மாவியா?
என்ன வார்த்தை பேசுறான்?
நச்சுக்கிடா.
அம்மாவை
ஐயோ,
டேய், கூட நச்சுக்கிடான்றே.
உங்க அப்பா போய் எங்க அடிக்கிறது?
டேய், என்னத்துக்கு?
அவன் என்ன வார்த்தை பேசுறான்? பணத்தை அங்க கொடுத்து டேய்,
வலிக்குது.
யாரா குழம்பு போடுறான். என்ன வார்த்தை பேசுறேன்?
டேய்
வாங்க.
என்ன ஓய் அவன் அப்படிலாம் கேட்குறான், நீ நின்னுங்கிற.
பா, நான் வாய் நான் நீ வா, அவன் வாயினா நீ மச்சான்.
உன்னை கேட்ப நான் ஓய் நான். ஓ ஹாய்
டேய்
ஓ
பணம் வாங்கணும்ல, ஆட்டம் ஆடு வா வா
ஆமா, கௌரவமா இறங்கி ஓடுறியா?
இதை விட்டா இவனுக்கு வேற என்ன வேலை தெரியும்?
ஹேட்டங்கோத்த கேட்டான் பாரு கேள்வி.
இதுல மாத்தானா
வாடா ஆடுறா வாடா அதுக்கு வா அடி. இப்படியே அடிச்சுதான் பாரு, உடம்பு எலும்பு தோலுமா நின்று கிடக்குறேன் நான்.
பாருங்க, எலும்பு தோலாக்கிறான் அவன். இவன் உடம்பு கை எப்படி இருக்குது பாரு, இந்த வெள்ளை பண்ணிக்குது பாரு, வெள்ளை பண்ணி அப்படியே இருக்க பாரு. அசல் அவன் அதை பார்த்தா இவனை பார்க்க முடியாது. எலும்பு தோலமாக்கிறான் அவன்.
பியா துண்டுறான் இப்ப நான் இலை போட்டு பாரு, அந்த வாடா வேனில் வச்சுக்க போ, காலையில் சாப்பிடுறது.
ஏய் என்ன வேலை தெரியும்?
ஏய் இது எதுக்கு? இது சுத்த வேஸ்ட்.
இது அடப்பா, டேய் இதுவா வேஸ்ட்.
எது
இது
இந்த கலை தேவியா?
சுத்த வேஸ்ட்.
என்னடா இதுவாடா வேஸ்ட்?
டேய் வேஸ்ட்டுடா.
ஆமா மச்சான், வேஸ்ட் தான்.
கம்பெனில இருந்து அவன் பார்க்கறதுக்கு விருந்து வாங்கி ஓடிடுறாங்க, பார்க்கறதுக்கு இதுவா வேஸ்ட்.
இந்த பனியில கூத்தாடலன்னா நம்மளை எவன் அடிச்சா சொல்லு,
நீ காட்டிக்கிற.
வேஸ்ட் தான்.
டேய் இதை விட்டா ஆயிரத்தி எட்டு தொழில் தெரியும் எனக்கு.
டேய் என்ன வேலை தெரியும்? ம் என்னடா பண்ணுவ?
வாத்தியாரே, ஐயா வாத்தியாரே,
ஓ அட நல்லா இருப்பா, நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு.
எப்படி அப்பா ஐயா
டேய் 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 டேய்
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவு பழம் வித்துட்டு அந்த
யார் நான் கேட்டாங்களே பார்த்தா?
போனா போதுன்னு கம்பெனில சேர்த்தா அம்மால நம்ம சூத்திரம் யாரு
உட்காரு எப்படி? டேய் என்ன வேலை தெரியும் உனக்கு?
கையை
டேய் கையை முருகில வழியில தேய்.
கொஞ்ச நாள் போனா அவனை அடிப்பா பொழுது உன்ன. என்னடா வேலை தெரியும் சொல்றா
ஏய் சொல்ல சொல்ல.
சொல்ல சொல்ல பரா சொல்ல.
சொல்லு.
டேய் என்ன வேலை தெரியும்? என் சிசிய பிள்ளைய கேளு.
ஐயோ, உனக்கு ஒரு சிச்சி இருக்கிறாரு, அவருக்கு பிறந்த மகான் இவர் தானா?
தோ தோ பாரு, அவர்தான்.
என்னடா பண்றது?
நான் சிசிய,
ஒப்பதான் சிச்சியா?
நீ குரு. அவா ஐயோ நீ கட்டுற பாடு குரு.
ஐயோ, அவர் தான்.
வேனு பின்னாடியே ஓடியாந்தது நான் பார்த்ததா விக்கானா நான் கூட கூத்துக்கு வரேன்.
டேய் நேத்துக்கா
ஏன்னா எங்க அம்மா அடிக்கிறாங்களா, ஏன்னா என்னை கூத்திட்டு போனாரா?
டேய் என்ன வேலை தெரியும் ஐயா? சொல்லுங்க ஐயா.
ஐயாவுக்கு என்ன
என்ன வேலை தெரியும்?
ஐயாவுக்கு என்ன வேலை?
என்ன வேலை
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சுப்பார், நினைச்சுப்பார் தங்கம், பழச நினைச்சு பாடுறாடே
என்னது என்னது அதான் என்னது மறந்துச்சு எனக்கு.
மறக்கா. தெரு தெருவா ஊரு ஊரா தின்னக்கடி.
தெரு தெருவாமா?
வாங்கலம்மா வாங்கலம்மா. ஓ மரகரா.
போட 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 இறங்கி போ, இறங்கி போ.
எத்தனை நாள் போடுற?
டேய்
ஏய், என்ன வேலை இது?
நாங்க பம்பையில் சிலம்பாடி இருந்தேங்க.
என்னடா வேலை இது? ஆ
பம்பு கம்பெனியில்
பம்பை
இவங்க ஆ
பம்பு கம்பெனியில் சிலம்பாடி இருந்தேங்க.
பம்பையில கிளம்பாடினா ராமேஸ்வரத்துல என்ன ஆடுவாங்க?
அட பம்பை கம்பெனி சிலம்பாடி இருந்தேங்க. சிலம்பாடி இருந்த உண்மைதான்.
ஆ
இப்போ நம்ம மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேங்க.
ஆடா டேய் மெட்டல
நானு
சத்தியமா.
நான் மெட்டில்
ஆமா.
மெட்டல.
கம்பெனியே மெட்டல் கம்பெனி. ஒரு பதினஞ்சு மெட்டல்களை ஒன்றா சேர்த்துக்கிட எல்லாருக்கும் இந்த மார்கழி மாசம் மாத்திரை காலி ஆகி போச்சு. இந்த மாதிரி மெட்டல் நம்பர் ஒன்று, ரெண்டாம் நம்பர் உள்ள போய்க்கிற டீ குடிச்சுக்கிறார். இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தர் இருக்கிறார்.
ஓ
ஆமா, என்ன ஒரு கம்பெனி ஆடிக்கிறா?
நாங்க வேணுந்தாங்களே.
என்ன ஒரு கம்பெனி வேற இருந்தாங்களா?
ஆ ஆ
இருப்பாரு அவரு, வேற இருந்தாங்களா?
இல்லைங்க, அவர் நாடகத்துக்கு வந்துட்டாரு.
ஓ, அவர் பதிலா நீ போயிருக்கிறாங்க.
ஆ ஆ
ம் சரி, அதை விட்டு அங்க வந்த?
அதில் ஒரு பத்தாயிரம் ரூபாய் தரணும். வேற ஒன்று
ஓ, நீ தரணும். ம் எங்க பொழக்க போறான்னு சொல்லிட்டு இங்க ஓடியான்ட்ட.
வந்துட்டேங்க.
சரி, பிறகு
டேய் இது எதுக்கு
டேயா,
பத்தாயிரம் பத்தாயிரத்துக்கு
தரணும்? டேய் டேய் இவனண்டியா சொன்ன நான்.
ஐயோ, கடங்காரன் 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 ஆயிட்டாங்க.
வெறும் பத்தாயிரத்துக்கு வந்து ஐயா பாடுறா.
ஆ பாத்தியா?
பக்கத்துல மகாஜனம் பக்கம் சரவண நாடகம் பண்றல, எண்பதாயிரம்
ஆமா. டேய் டேய் டேய்
இன்னும் அனகா ஒரு ஸ்டேஷன்ல நின்னுக்குது பயிர் திருட்டு மண்ணு அடிச்சுக்கிறோம்.
என்ன வேலை தெரியும் உனக்கு?
டேய் இதை விட்டா இந்த ஊர் தலைவரை பார்த்து இந்த ஊர் தலைவரை பார்த்து
இதை விட்டா இந்த ஊர் தலைவரை பார்த்து,
தூரம் வந்துடல.
சாராய கடை வச்சு பயிற்சி போட்ட.
ஐயோ டேய்
என்னப்பா என்னப்பா
சாராய கடை.
வச்சுடுவா.
சாராய கடை வை வை.
ஆமா.
ஒரு காலத்துல ஓஹோன்னு ஓடின ஊர் தாண்டா இது.
மாரி மெத்தியா.
சாராய ஐயோ உட்காரு.
ஏய் ஏய் சிவாடா.
டேய், சாராய கடையா வைக்க போற?
ஓ வச்சா வருமானத்துக்கு குறையே கிடையாது.
உத வாங்குறதுக்கு உடம்பு நல்லா இருக்குதா?
அதை நான் பாத்துக்கிறேன்.
அம்மால கல்ல குட்டியில கண்ணு குட்டி வாங்கினா பாரு உத, அதே போல காலை ஓட்டு கோயா மொக்கப்பள்ளி பக்கத்துல போற.
தேவையாடா உனக்கு இது?
அதை நான் பாத்துக்கிறேன்.
ஆ என்ன பண்ணா?
நீ ஆட்டாடாத, என் கூட வந்துரு.
ஏ வந்துடுடா, ஏ வந்துடுடா, இவன் தொல்லை தாங்க முடியலங்க.
வந்துடுறியா? அருமையான தொழில்.
என்ன தொழில?
என்ன தொழில்? எந்த சாராய கடை.
சாராய கடை பக்கத்துல
என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாக்கண கடை பொறுத்த என் கூட வந்து சாக்கண கடை.
சாக்கடையா? என்னது
எனக்கு சாகன கிடையாடா, எனக்கு சாகன கடை.
சைடிஸா?
சரி, உனக்கு என்ன வேலை?
ஓ
வாட்டர் பாக்கெட் தமிழ் நீ வித்துரு, முட்டை அவிச்சு வந்து நான் வித்துறேன்.
ஆமா நீ, ஆமா உனக்கு என்ன வேலை?
என்ன வேலை? எந்த விற்கிற வேலை. ஆனா வந்து கோத்தா நக்கிற வேலை.
என்ன வேலை ஐயா?
டேய், அவன் சொல்றானடா. என்ன வேலை? டேய், அவன் சொல்றானடா.
என்ன வேலை?
அவன் சொல்றானடா.
என்ன வேலைடா?
கோத்தா
நல்லா நல்லா.
சொல்லு சொல்லு, வேகமா சொல்லு, வேகமா சொல்லு. கோத்தா
ஏன் வடைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டும், எதுவும் கிடைக்கலன்னா உம்மால நக்கு, எதுவும் கிடைக்கலன்னா உம்மால சிரிச்சு சிரிச்சு.
நக்க. ஓ அடிக்க மாட்டேன் சொல்லு.
வாடா, அடிக்க மாட்டேன்.
அடிக்க மாட்டேன்ல, அது அது கீழே போட்டு
போட்டேன் பாரு.
நான் அவனை கூட சொன்னதான் வருவேன்.
டேய் மண்டில அவனை கூப்பிடுறான்.
நீ ஒன்னா நம்பர் மறந்துட்டியா? என் தங்கம் வாடா, என் சேட்டா, என் சவரா, அப்ப தயா.